பாத யாத்திரை அப்படிங்கிறது வந்து இவருடைய தலைவருடைய ஒரு ஏற்பாடுல நடந்துகிட்டு இருக்கு. அதை மக்களை மக்களுக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு தொண்டாகவும் மக்களை வந்து கவர கவர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக வேண்டிதான் En Mann En Makkal, அதாவது En Mann En Makkal அந்த விஷயத்தை வந்து அவர் ரொம்ப எடுத்து இது இருநூத்தி அறுபத்தி ஆறாவது தொகுதியில வந்து போட்டிக்கிட்டு இருக்கிறாரு சங்கரன்கோவில் நகர்ல. இந்த பத்தாண்டு கால ஆட்சி வந்து ஐயா நரேந்திர மோடிஜியுடைய ஆட்சி வந்து சிறுபான்மையருடைய விஷயத்துக்காக வேண்டி அவர் நல்லா பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி ஒரு நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிடுறோம். சிறுபான்மை அணிக்கு எதிரானு சொல்றக்கூடிய கருத்து வந்து ஒரு பொய்யான பிரச்சாரம். அவ அவங்க வந்து சிறுபான்மை அணி சிறுபான்மைக்கும் இந்துத்துவ தத்துவத்துக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்துக்களை வந்து ஒற்றுமை, அதுல வந்து எல்லாருமே அதுல வந்து ஒண்ணுல இருக்கிறோம். அதுல வந்து இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் ஒரே இதுல இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இந்த தேசத்தை வழி நடத்தணும். அப்படிதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய வழிகாட்டல் ஓடிக்கிட்டு இருக்கு. கோயிலுக்கு கண்டிப்பாக வேண்டி அறநிலைத்துறை வேண்டியதில்லை. ஏன் வேண்டியதில்லைன்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அம்மையார் கனிமொழி என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, அந்த உண்டியலுக்கு ஏன் பூட்டு போடல, அதுக்கு என்ன சாமியான்னு கேக்குறாங்க. எல்லாத்துக்குமே பூட்டு போட்டிருந்தா இந்த அம்மா இதுக்கு வேண்டியது இருக்கு, வே வேண்டியதில்லை. அதனால வந்து அவங்க சொல்றதுல வந்து அது சரியான விஷயத்துல இல்லாத மாதிரி இருக்கும். அறநிலைத்துறை எங்களுடைய இதுல வந்து கண்டிப்பா அறநிலைத்துறையை கண்டிப்பா எடுத்தே தீருவோம். எங்களுடைய ஆட்சி வந்த உடனே அந்த அறநிலைத்துறை இருக்காது என்பதை எங்களுடைய தலைவர் இளையம் சிங்க Annamalai அவங்க முதல்ல கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி போலீஸுகளுக்கு வந்து முதல் கையெழுத்து போட்டு சம்பளத்தை உயர்த்தணும்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு முன்னேற்றம் மாதிரி எங்க கட்சியிலிருந்து நாங்க நினைக்கிறோம். பாரத் எங்களுடைய தொண்டர்கள், எங்களுடைய பொறுப்பாளர்கள், எங்களுடைய கேந்திர தலைவர்கள் உழைத்து நல்ல ஒரு வெற்றியை கொண்டு வரணும்னு நாங்க ஒவ்வொரு பூத்தா எங்களுடைய அறிவுரையின்படி நாங்க ஒவ்வொரு பூத்தா நாங்க போய் எங்களுடைய வெற்றியை கொண்டு வந்து செய்வோம். ஆனால் வந்த உடனே முதல் கையெழுத்து வந்து அறநிலைத்துறையில தான் இருக்கும் என்ற ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குறுதியை எப்பயுமே எங்க தலைவர் இளைய இளைய தலைமுறை சிங்கம் ஐபிஎஸ் Annamalai அவர்கள் நிறைவேற்றுவார் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Annamalai யோட இப்போ நடைபயணங்கள்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய த தமிழகத்தில் அவரோட நடைபயணம் ராமேஸ்வரத்தை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். தன்னெழுச்சியாக நாங்கள்லாம் வந்திருக்கோம் இளைஞர்களாக. எங்கள் ஊரில் டிஎம்கே ஏடிஎம்கே இந்த ரெண்டாம் பிரதான கட்சிகள். ஒரு முந்நூற்றம்பது அங்கிட்டு இருக்கும், ஒரு முந்நூற்றம்பது, ஒரு எழுநூறு எண்ணூறு ஓட்டுக்கிட்ட இருந்துச்சுன்னா அங்கிட்டு சரிசமமாக அப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கும். யாருக்கு வேல்யூ அதிகமாக இருக்கோ அவங்க அந்த ஓட்டம் அந்த பூத்தில் அதிகமாக ஓட்டு பிடிப்பாங்க. இந்த முறை எங்கள் பூத்தில் இளைஞர்களாக தன்னெழுச்சியாக இங்கே இருக்க லோக்கலில் இருக்கக்கூடிய பையங்களும், நாங்கள் வெளிநாடுகளில் வாழக்கூடிய எங்கள் பையங்க, ஆர்மி மற்ற தொழில்கள் பண்ணக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் தன்னிச்சையாக வந்து இந்த முறை Annamalai க்கு ஆண்டு வேலை செய்தோம். எங்களுக்கு ஒரு புதிய ஒரு உத்வேகம். ரெண்டாயிரத்தி நாலுல விஜயகாந்துக்கு இதே மாதிரி ஒரு எழுச்சி இருந்துச்சு. அந்த நிலைமை இப்போ Annamalai க்கு தமிழ்நாட்டுல இருக்கு. Annamalai க்கு அதை விட கொஞ்சம் அதிகமாவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவரோட அந்த ஒரு இளைஞர்களோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா அவர் வந்திருக்காரு. இது அவரோட வளர்ச்சியா நாங்க பார்க்கல, எங்களோட வளர்ச்சியா, இந்திய தமிழக மக்களோட ஒரு வளர்ச்சியாவும் ஒரு எழுச்சியாவும் தான் பார்க்கோம். இப்படிப்பட்ட ஒரு இளைஞர் எங்களுக்காக கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதாவது இவங்க ரெண்டுமே ஒரு கார்பரேட் கம்பெனிகள் மாதிரி எங்களை தமிழ்நாட்டை சுரண்டி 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 நான் பெரியவன் நீ பெரியவன், நான் நல்லவன் நீ நல்லவன் அப்படிதான் போயிட்டு இருக்காங்க. மக்களுக்கான ஒரு தலைவரா இது வரைக்கும் யாரும் உருவாகல. தமிழ்நாட்டுல ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், அதாவது காமராஜருக்கு அப்புறம் கூட நாங்க சொல்ல முடியும், அவரு தான் எங்களுக்கு மக்கள் தலைவரா ஒருத்தர் தெரிகிறார். கண்ணு முன்னாடி எங்க கண்ணு முன்னாடி தெரியாரு. கண்டிப்பா நாங்க அவரை விட மாட்டோம், பிடிச்சுக்கிடுவோம். சிறப்பு இதெல்லாம். இது வந்து பொய் பிரச்சாரங்கள் மூலமா அவரை அமுக்குறாங்க இந்தியாவுல, இந்தியாவுல பர்டிகுலர் தமிழ்நாட்டுல. ஆனா உண்மையான நிலவரம் படித்த இளைஞர்களுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு வேண்டி செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. அவரோட வேலைகள் ஒரு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவானோ அந்த அளவுக்கு புத்திபூர்வமாகவும் சரி ஆக்கப்பூர்வமாகவும் சரி அவரோட ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அதுல நாங்க பாராட்ட தான் செய்வோம். கண்டிப்பா நாங்க அவருக்கு துணையா தான் இருப்போம். நாங்க படுற கஷ்டங்கள் தான். நாங்க இந்த இந்த திராவிட கட்சிகள்கிட்டையும் பிற கட்சிகளோட ஜாதிய கட்சிகள்கிட்டையும் நாங்க பட்ட கஷ்டங்கள் தான் எங்களை அவரை பார்க்க ஈர்க்குது. அதுதான் காரணம், வேற எதுவும் நாங்க சொல்ல முடியாது. நாங்க படக்கூடிய கஷ்டங்கள் தான் எங்களுக்கு ஒரு ஆபத் பாண்டவனா தான் அவர் தெரிகிறாரு. தமிழ்நாட்டில் தான் அந்த நிலைமை இருக்கு, வேற எந்த மாநிலத்திலும் அந்த நிலைமை இல்லையே. நம்ம தமிழ்நாட்டில தான் அறநிலைத்துறைன்னு சொல்லி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கோம். நீங்க வேற எந்த கேரளாவிலையும் கூட இருக்கு, அங்க திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டுன்னு இருக்கு. வேற எந்த மாநிலங்கள்லயும் கோவில் சொத்துக்கள் அந்தந்த லோக்கல் பாடிட்ட தான் அவங்க அந்த சொத்துக்கள் இருக்கும். இது தமிழ்நாட்டு இது கண்டிப்பா உடைச்செறியப்பட வேண்டியதுதான். கண்டிப்பா நிறைய கோயில்கள் இன்னும் ஒரு நேர பூஜை கூட நடத்த முடியாத கோயில்கள் நிறைய தமிழ்நாட்டுல இருக்கு. அதெல்லாம் மாறணும். அந்த பகுதி மக்களை அந்த ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அது அந்த நிலைமை மாறும். நாங்க அதுக்கு சப்போர்ட்டா தருவோம். அது ஒரு பொய் பிம்பம் தான். சிறுபான்மையினருக்கு எதிராக என்ன செஞ்சிருக்காங்க? பத்து வருஷம் ஆட்சி நடத்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல முடியுங்களா? இந்த இடத்துல சிறுபான்மையெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, இந்த இடத்துல அவங்க எல்லாம் அழிச்சிட்டாங்கன்னு ஏதாச்சும் சொல்ல முடியுமா? அவங்களும் எங்களோட சேர்ந்து தானே முன்னேறிட்டு இருக்காங்க. நாங்க மட்டும் முன்னேறலையே, அவங்களும் எங்களோட சேர்ந்து தானே முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரம் தான். கண்டிப்பா அது அப்படி ஒரு சம்பவம் இல்லை. அது மேற்போக்கா இவங்க பூசப்பட்ட ஒரு மெழுகுதான். அதெல்லாம் காலப்போக்கில் அது மறைஞ்சிரும். இப்ப பழைய நிலைமை இன்னைக்கு இல்லையே. நேத்து வந்து ஒரு சிறுபான்மையினர் வந்து BJP நோக்கி வர மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்களே, அவங்கள்ல இருந்து நிறைய மக்கள் BJP நோக்கி வந்துட்டு இருக்காங்க. நாங்களுமே அதெல்லாம் ஒதுங்கி இருந்தோம். ஏன்னா BJP எங்களுக்கும் ஒரு அந்நிய கட்சி மாதிரி தான் தெரிஞ்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. நாங்கெல்லாம் ஒரு தன்னிச்சையா நாங்களும் வர்ற மாதிரி அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. எல்லா தரப்பு மக்களும் BJP நோக்கி Annamalai நோக்கி பயணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
En Mann En Makkal பாத யாத்திரைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் Annamalai அவர்களுடைய எழுச்சி பயணமாகவும் இளைஞர்கள் வந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் உயர்வாகவும் இருக்கிறதற்கு ஒரு வழிகாட்டியான பாத யாத்திரையாக இந்த En Mann En Makkal பாத யாத்திரைங்கிறது இருந்து அமைஞ்சிருக்கு. இந்த En Mann En Makkal பாத யாத்திரைங்கிறது இளைஞர்கள் மட்டும்தானா அப்படிங்கிறதை காட்டிலும் வயதான முதியவர்கள் கூட தம்பி Annamalai சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்லா இருக்குது, அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் நல்லா இருக்கு, அவர் செய்யக்கூடிய செயல்கள் கரெக்டா சரியா இருக்குது. ஒவ்வொரு பத்திரிகையாளர்களும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் எதிர்முனை கேள்விகளை கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் சொல்லக்கூடிய பதில்களும் நியாயமான கருத்துக்களும் மக்கள் மனதில் வந்து எளிமையான முறையில் புரியக்கூடிய விதமாக இந்த En Mann En Makkal யாத்திரை மிக சிறப்பான முறையில் கடவுளின் அருமையாலும் எங்களுடைய பிரார்த்தனையாலும் மிக வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் ஆட்சியை பற்றி சொல்லணும்னா எண்ணற்ற செயல்கள் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு நான் மனசார மிகப்பெரிய லெவலில் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாத என்ன மாதிரி ஒரு சாமானிய மக்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் பெருமளவு வசிக்கின்ற அந்த அபுதாபி நகரத்தில் நமது இந்துக்குன்னு ஒரு கோவில் அமைக்க, அது என்னன்னா இந்த இங்க இருக்கக்கூடிய ஒரு பாபர் கோயில் பிரச்சனையே ஒரு பெரிய பூவகாக பூகாம்பாரமா பேசக்கூடிய வார்த்தையை அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் நமது பாரதத்தின் விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அவர்களின் திருக்கரங்களால் நம்மளுடைய தேசத்துடைய இந்து கடவுள்களை அந்த நாட்டில் நிறுவியது மிகப்பெரிய ஒரு எழுச்சியாகவும் நினைக்கிறேன். அது மட்டுமில்லாது டிஜிட்டல் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பூக்கடைக்காரமாக இருந்து ஒரு செருப்புக்கு தைக்கக்கூடிய அண்ணாச்சியில இருந்து ஒரு சலவை தொழிலாளியாக இருக்கட்டும், யாவராக இருந்தாலும் இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு விதத்தை அதிகப்படியாக எல்லா மக்கள் மனதிலும் கொண்டு சென்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு வரைக்கும் மோடிஜி அவர்களுடைய சாதனையும் அவர் செயல்க்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றும் தமிழகத்திற்கு எண்ணற்ற அளவில் கிடைக்கின்றன. அதில் மார்க்கு அதாவது ஸ்டிக்கர் ஒட்டி மறைக்கக்கூடிய அளவில் ஆளும் திமுக அரசு செய்கிறது. இது என்ன காரணம் என்றால், இன்னைக்கு இவங்க ஒரு சின்ன ஒரு ரேஷன் கடையில் ஒரு நூறு ரூபாய் பொருளை கொடுத்துட்டு அதுல ஆயிரம் ரூபாய்க்கு இவங்க விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதே இதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு ரேஷன் கடையில பொதுவாகவே சொல்ல போனோம்னா தமிழக அரசால கொடுக்கப்படக்கூடிய ரேஷன் அரிசி கிடைக்கல ஒவ்வொரு இதுலயும். ஆனா பாரத பிதாமகன் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கருணையால் தான் ஒவ்வொரு ரேஷன் கடையிலும் இன்னைக்கு மானிய விலையில் நம்ம அரிசி வாங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உடைச்செறியதுக்கு இந்த அண்ணன் En Mann En Makkal பாத யாத்திரைங்கிறது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். பாரத பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒவ்வொரு தேச பற்றாளர்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் உடன்பெற்று மிகப்பெரிய அளவில் அவருடைய பாதத்திற்கும் பொற்பாதத்திற்கும் வணங்கி மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற பாராளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அவரை ஜெயிக்க வைத்து இமாலய வெற்றியாக இதுவரை நடந்திடாத ஒரு நிகழ்வாக நம்ம பாரதத்தின் பிதாமகனை வெற்றி அறையில் சூழ்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன். முதலில் எது மாறுதோ இல்லையோ ஊழல் மாறும். இன்று இளைஞர்கள் வந்து தடம் மாறி சென்றார்கள். அதில் என்ன உள்பட சொல்லலாம், இளைஞர்கள் வந்து தடம் மாறி சென்றார்கள். ஆனால் அண்ணன் எழுச்சி மிகு நாயகன் எல்லாருடைய எண்ணத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க எங்களது அண்ணன் Annamalai அவர்களுடைய வருகையின் காரணத்தால் இன்று தமிழகத்தில் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய பதினெட்டு முறை கஜினி முகமது படையெடுத்தார், தோற்றார். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜியோ இருபது முறையும் ஜாமீன் கேட்டு கேட்டு தோற்று போயுள்ளார். அவர் ஆளுங்கட்சி ஆளுகின்ற அமைச்சரை உள்ள வைக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை உருவாக்குறது அண்ணன் Annamalai அவர்கள் தான். என்ன காரணத்துக்காக சொல்ல வரேன்னா, இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் பயந்து சாகுறாங்க. காரணம் என்ன? இவர் என்ன நம்மளுடைய தவற சொல்லிடுவாரோ, அவர் நம்ம தவற சொல்லிடுவாரோ, இவர் நம்ம செய்யக்கூடிய தப்பெல்லாம் எடுத்து வெளி பொது வழியில பேசிடுவாரோன்னு சொல்லி அவங்க அவங்க Annamalai பேரை கேட்டாலே ஒதுங்குறாங்க, பயப்படுறாங்க. அந்த பயத்தை உருவாக்குறது Annamalai கூடிய ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தைய இன்னைக்கு உரைக்கக்கூடிய இடத்துல நாளைக்கு அவருடைய கையெழுத்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தீர்மானமா கொண்டு வரும்னு நினைக்கிறேன். மகளிர் மற்றும் மகளிர் வந்து என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகளிர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல மோடி மோடி இவங்க வந்து ஒரு வெற்றி பிரச்சாரத்தை கொண்டு வந்தாங்க. உங்களுடைய சிலிண்டரை வந்து இப்ப கூட ஒரு குடுகுடுப்பக்காரர் தருமபுரியில வந்து பாத்தீங்கன்னா நான் திமுக ஓட்டு போடுங்க, உங்க திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவருடைய முகத்தில் கரிசாயம் பூசக்கூடிய விதமாக மோடி அவர்கள் சிலிண்டர் விலை ஏற்றதுக்கு மோடி தான் காரணம் சொல்லி அந்த குடுகுடுப்பக்காரர் பேசுறாரு. ஆனா நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்த மக்கள் சொன்னாங்க, எங்களுக்கு சிலிண்டர் கொடுத்தது அவருடைய கருணையாலும் அவருடைய தயவாலும் கிடைத்தது. ஆனா அதில் வரி உயர்வுபடுத்தியது தமிழக அரசு என்ற கூடிய எளிய ஒரு விஷயத்தை அனைத்து பெண் மக்களும் பெண்மணிகளும் புரிந்து கொண்டார்கள். அதன் விளைவாக இன்று மகளிர்கள் வந்து சாறை சாரையாகவும் அணி அணியாகவும் கட்சியில் இணைகிறார்கள். அது மட்டுமல்லாது தேசியமும் தெய்வீகமும் இணைந்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இணைவதற்கு பெண்கள் மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தோடும் உற்சாகத்துடனும் எங்கள் பகுதியிலும் இப்போ எண்ணற்ற பகுதியிலும் இணைகிறார்கள். அறநிலைத்துறை கூடிய ஒரு அவசியமற்ற ஒரு துறைங்கிறது அறநிலைத்துறை தான். என்ன காரணம் என்றால் அறநிலைத்துறையில் பாதிக்கப்படுபவர்கள் இந்து அல்லாதவர்கள் அல்ல, இந்து பெரும் மக்கள் மட்டுமே. எங்களது ஊரில் தென்காசி பகுதியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் இப்போ சமீபத்தில் வந்த நிகழ்வு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு அன்னதானம் போடக்கூடிய திட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஆனாலும் அதில் சரிவர அவர்கள் அன்னதானம் கூடிய ஒரு ஒரு பேரளவுக்கு வைத்து இருபது பேரும் முப்பது பேரும், அதுவும் அவர்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்கள் வந்தால் மட்டுமே அந்த அன்னதானத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு விதமாக செய்கிறார்கள். இது மட்டுமல்லாது அண்ணா அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மிக மிக மோசமான நிகழ்வு. நமது முன்னோர்களும் பாட்டனார்களும் சம்பாதித்து அறநிலைத்துறை அந்த ஒரு கோவில் வளாகத்தை உருவாக்கிய இடத்தில் இன்று கைத்தறிகள் கை கைக்கூலிகள் இவர்களாம் ஒன்று சேர்ந்து அந்த ஒரு கூடாரமாக இந்து அறநிலைத்துறைகள் செயல்படுகிறது. நமது பொக்கிஷங்கள் எல்லாம் மறைக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன. இப்ப வந்து கூட அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்திய அறநிலையத்துறையில் உள்ள தங்கத்தை எல்லாம் உருக்கி அதை பொன்னாக செய்து அதை ஒரு இதில் இது முதலீடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இது மிகப்பெரிய இந்து மக்களுக்கும் இந்து தெய்வத்திற்கும் செய்யக்கூடிய ஒரு அநீதியாக இந்த வாயின் வாயிலாக தெரியப்படுத்துகிறேன். தயவு கூர்ந்து அது ஒரு சிப்பாந்தத்தை உருவாக்கப்படுகிறது சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று. ஆனால் இதில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் நீங்கள் அனைவரும் இந்த இதன் வாயிலாக தெரியப்படுத்துவது என்னவென்றால், இது நீங்கள் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான ஆட்சி நடைபெறவில்லை. மக்களின் சாட்சியாகவே பாரத பிரதமர் மோடியின் ஆட்சி நடைபெறுகிறது. என்ன காரணம் என்றால், இன்று ஒரு இஸ்லாம் தேசத்தில் இப்ப நல்லா நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈரானும் ஈராக்கும் அடித்துக்கொண்டு ஒரே இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதி தான், ஒரே இஸ்லாமிய சகோதரர்களா அடித்துக்கொண்டு வாழ்கிறார்கள். ஆனால் இங்கு இந்து சமூகம் பெரும்பாலும் இருந்தாலும் இன்று இஸ்லாமியர்கள் கூட கை கோர்த்து மாமன் மச்சான் என்றுதான் இருக்கிறார்கள். ஆனால் இதை என்று அவர்கள் ஒன்றாக இருந்துட்டு வாங்களோ பயந்து போய் இந்த திராவிட கைகூலிகள் இந்து முஸ்லிம்களை பிரித்தே கையாடுகின்றன. ஆனால் என்றும் சிறுபான்மையினருக்கு காவலாக இருப்பது ஒரே ஒரு கட்சி, என்றும் பிரித்தாடாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று கூறுகிறேன்.